ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 10 டேஸ் மேலே ஆகுது. என் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்து வச்சு அப்படியே இதை புட்டு போட்டு ஆற வச்சுட்டேன் நான். ஸோ இது வந்து நல்ல ட்ரையாக பாருங்கள், கல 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 கலன்னு காஞ்சிருச்சு இல்லையா? ஸோ நல்லா உள்ளுக்குள்ளேயே வச்சு நிழல்ல வச்சு காய வைக்கணும். கலகலன்னு காஞ்சிருச்சு. நம்ம இந்த பெருங்காயம் தான் யூஸ் பண்ணணும். எனக்கா பவுட்ரு வர பெருங்காயம் வந்து கலப்படம் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இப்படி தான் யூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து கட்டி பெருங்காயம் பாருன்னு கேட்டு எல்ஜி பார் கட்டி பெருங்காயம் வாங்கணும். இதை வந்து இப்போ ரோஸ்டட் பண்ணி பவுட்ரு பண்ண போகிறேன். முதல்ல போட்டது பார்த்திங்களா, நல்லா கருப்பாக இது வந்துச்சு, அதை காய வச்சுது. இதை பார்த்தீங்கன்னா ரோஸ்டட் பண்ணது, வறுத்தது. எப்படி புசு புசுன்னு பூரி மாதிரி உப்பி இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் மெஷர்மெண்ட், அதாவது பதம் நல்லா பக்குவமாக அந்த கோல்டு நேரத்துக்கு வர மாதிரி தான் இது பண்ணணும். ரொம்பலாம் கருகி வச்சிடக்கூடாது. இதை வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பவுட்ரு பண்ணால் நல்லா பவுட்ரு ஆகிடும். ஸோ நம்ம சாம்பார், ரசம் எதில் போட்டாலும் ஈஸியாக கரைஞ்சிடும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நான் வறுத்து ஆற வச்சுட்டேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது பாருங்கள், இதுவும் நல்லா கலகலன்னு சவுண்ட் வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும், இந்த ப்ரௌனிஷாக இருக்கணும். இப்போ பவுட்ரு பண்ணால் செம்மையாக வரும். பவுட்ரு அரைச்சிட்டேன். பவுட்ரு வந்துச்சு பார்த்தீங்களா? இதை இந்த மாதிரிலாம் ஓப்பனாலாம் வைக்கக்கூடாது. பனிக்காலத்துக்கு அதுக்கும் கட்டிடும். நல்ல ஒரு டைட்டான கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம எடுத்து வச்சுட்டு தண்ணி படாமல் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா கட்டிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.